வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் டிஜிட்டல் பெயிண்டிங் மாஸ்டர் கிளாஸில் Part-1 தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானில் ஆல் தட்டிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனல் ஏடி ஃபேமிலியில் நீங்களும் ஒருத்தராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஸ்டெப் பை ஸ்டெப் டியூட்டோரியல். இது உங்கள் டிஜிட்டல் பெயிண்டிங் ஸ்கில்ல ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏன் டிஜிட்டல் பெயிண்டிங் கற்றுக்கணும், எதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த பெயிண்டிங் ஒர்க்கை நீங்கள் கற்றுக்குறீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு என்ன லாபம், அந்த கேள்வியை உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அப்லோடு பண்ண வீடியோ இல்லை வேற ஏதாவது சேனலில் அப்லோடு பண்ண வீடியோ டிஜிட்டல் பெயிண்டிங் வீடியோவை பார்த்துட்டு தான் இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீனில் உட்காந்துருக்கோம். உங்களில் ரெண்டு கேட்டகரி இருக்கும். ஃபர்ஸ்ட் கேட்டகரி உங்கள் ஃபோட்டோவையோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஃபோட்டோவையோ ஒர்க் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை விட்டுட்டு அடுத்த கண்டென்ட்டை பார்க்க போயிருவீங்க. ரெண்டாவது கேட்டகரி ஒரு ஸ்டுடியோ இல்லை ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் ஆகிருந்து உங்களோட கஸ்டமர்ஸ் யாராவது டிஜிட்டல் பெயிண்டிங்கில் ஒரு ஃப்ரேம் போட்டு உங்கள் ஃப்ரெண்டையோ இல்லை ஃபேமிலியோ ஒரு இமேஜினரி ஆர்ட் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு அது தெரியலேன்னு நீங்கள் நிறைய சோசியல் மீடியாவில் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு கேட்டகரிக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒருத்தர் ஆசைப்பட்டு அதை கற்றுக்க நினைப்பாங்க, இன்னொருத்தர் அதன் மூலமாக கற்றுக்கிட்டு மணி ஏர்ன் பண்ண நினைப்பாங்க. இதில் ரெண்டாவது கேட்டகரி தான் டீப்பாக டெப்த்தாக கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. இதில் நீங்கள் எந்த கேட்டகரின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சும்மா ஒரு வீடியோவை பார்த்துட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோஷாப் பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அதை டூல்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த இமேஜ் எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்களோ அந்த இமேஜ் எவ்வளோ ரெசல்யூஷன் இருக்குது, என்ன சைஸில் இருக்குது, கஸ்டமர் என்ன ஃப்ரேம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஒர்க் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணணும். கஸ்டமர் பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆயில் பெயிண்டிங் கேட்குறாங்களா, இல்லை கலர்ஃபுல்லான ஆயில் பெயிண்டிங் கேட்குறாங்களா, இல்லை ஹேர் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு கேட்குறாங்களா, இல்லை உங்கள் சாய்ஸ்ன்னு சொல்லி எனக்கு டிஜிட்டல் பெயிண்டிங் வந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்களாங்கிறதையும் நீங்கள் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஜிட்டல் பெயிண்டிங் செய்யும் போதும் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் தனித்தனியாக நீங்கள் செப்பரேட் பண்ணி ஃபோல்டர் பண்ணி லேயர் பை லேயராக அதை நீங்கள் ஒர்க் பண்ணணும். சம்டைம் திடீர்னு கரண்ட் கட் ஆகும், ஃபைலை சேவ் பண்ணாமல் இருப்பீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டயத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணது ஃபோட்டோஷாப் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ணும்போது கேட்சியாக எடுத்து வச்சுக்கும். அடிக்கடி நீங்கள் சேவ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி டிஜிட்டல் பெயிண்டிங் கற்றுக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே மற்ற சேனலில் சொல்லியிருக்க மாட்டாங்க. எடுத்தோன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து எப்படி ஸ்மஜ் பண்ணணும், எப்படி ஹேரை எப்படி ஸ்மூத்தாக பண்ணணும், இதில் மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி டிஜிட்டல் பெயிண்டிங்கில் ஃபோட்டோஷாப் என்னென்ன ஃபோட்டோஷாப் வெர்ஷன் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன ப்ரஷ் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் தெளி தெளிவாக தான் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லிட முடியாது. ஒரு விஷயத்தை நம்ம ஒரு ஸ்கில்லை நம்ம நாலேஜில் ஏற்றிக்கணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் ஆகும். ஒவ்வொரு ஃபோட்டோவையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு விதமான உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த வீடியோவில் ஃபோட்டோஷாப்பில் எப்படி எந்தெந்த டூல்ஸ் எல்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம், அதே மாதிரி லெஸி நமக்கு தேவையா, டிராயிங் டேப்லெட் தேவையா டீப்பாக பார்க்க போகிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோட்டோஷாப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் ஓப்பன் கொடுங்க. நீங்கள் எந்த இமேஜை ஸ்மஜ் பண்ணணுமோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் கொடுங்க. இப்போ இமேஜ் இங்கே வந்துருச்சு. இப்போ இமேஜ் மெனு போங்க. இமேஜ் மெனுவில் இமேஜ் சைஸ் இருக்கும். அதில் உங்கள் ஃபோட்டோ வந்து பிக்சலில் இருக்கா இல்லை இன்ச்சஸில் இருக்கான்னு பாருங்கள்.
இன்ச்சஸில் இருந்தால் பிக்சலாக மாற்றிக்கோங்க. இப்போது உங்கள் சிஸ்டம் ஸ்பீடை பொறுத்து ரெசல்யூஷன் கொடுக்கணும். நான் ஒரு 300 கொடுக்குறேன். இப்போ ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ இமேஜோட சைஸும் ரெசல்யூஷனும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்படியே ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். நான் எனக்கு இந்த சூர்யா மட்டும் போதும். அப்படியே நான் கிராப் பண்ணிக்கிறேன். இது பேக்ரவுண்ட் லேயராக இருக்குது. இப்போது இந்த ஃபோட்டோவை கட் பண்ணிக்கோங்க. பென் டூல் எடுத்து இப்படி கரெக்டாக உங்களுக்கு தேவையான அளவில் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது ரஃபாக தான் கட் பண்ணுறேன். ஏன்னா ஃபுல்லாக ஃபோக்கஸாக ஒர்க் பண்ணோம்னா டைம் அதிகமாக போயிடும். அதுக்காக இப்படி ஹேர் இருக்க ஏரியா, இந்த காது, இந்த ரிங்கு இதெல்லாம் சேர்த்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா செலக்ட் ஆயிரும். ஷிஃப்ட் F6 கொடுத்து ஃபெதர் ஆப்ஷன் கொடுங்க. இதில் ஒரு 3 கொடுத்துக்கோங்க. இப்போது கண்ட்ரோல் J கொடுங்க. இந்த ஃபோட்டோ தனியாக கட் ஆயிரும். ஃபெதர் ஏன் கொடுக்குறோம்னா கட் பண்ணது லைட்டாக பிளர்ராக இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஃபோட்டோவை கட் பண்ணியாச்சு. இப்போ கண்ட்ரோல் U கொடுத்து ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் டேப்பை ஓப்பன் பண்ணுங்க. அது இமேஜ் மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருக்கும். நான் லைட்டாக சேச்சுரேஷன் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து செலக்டிவ் கலர் ஓப்பன் பண்ணுங்க. அது இமேஜ் மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருக்கும். லைட்டாக எல்லோ மட்டும் நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இந்த அளவு பூரா நீங்கள் வச்சிருக்க இமேஜை பொறுத்து தான் இருக்குது. ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ கலர் பேலன்ஸ் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு கண்ட்ரோல் B கொடுங்க. அதுவும் இமேஜ் மெனு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் இருக்கும். நான் எல்லோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், ரெட்டு கொஞ்சம் வச்சுக்கிறேன் மிட் டோன்ஸில். இப்போ ஹைலைட்டில் ப்ளூ கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். ஓகே கொடுத்துக்கிறேன். திரும்ப கண்ட்ரோல் B கொடுத்து ப்ளூவை இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். சியான் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். இது ஏன்னா ஹைலைட்டை பூரா கொஞ்சம் எடுத்து காட்டும். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் இதில் இன்னொரு காப்பி, அகைன் இன்னொரு காப்பி போட்டுக்கோங்க. மேலே இருக்க லேயரில் ஃபில்டர் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி அதர்ஸ் கொடுங்க. அதில் ஹை பாஸ் ஃபில்டர் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா இப்படி உங்களுக்கு இந்த மார்க்கெல்லாம் தெரிகிற அளவுக்கு மட்டும் கொடுத்தா போதும். நான் ஒரு 5.8 வச்சுருக்கேன். உங்கள் இமேஜில் அந்த புருவம் இதெல்லாம் கொஞ்சம் கலர் ஹைலைட் பூரா தெரியுதோ அந்த அளவுக்கு மட்டும் கொடுத்தா போதும். இப்போ ஓகே கொடுத்துக்கலாம். இங்கே பிளண்டிங் மோடில் போயிட்டு நீங்கள் ஓவர்லே இல்லைன்னா லீனியர் லைட் கொடுத்து பாருங்கள். லீனியர் லைட் கொடுத்தீங்கன்னா ஷார்ப்னஸ் அதிகமாக இருக்கும். ஓவர்லே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்கும். நான் அதிகமாக ஓவர்லே தான் வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ கீழே இருக்க லேயரோட நம்ம மெர்ஜ் பண்ணிடுவோம். அதுக்கு கண்ட்ரோல் E கொடுத்தீங்கன்னா கீழே மெர்ஜ் ஆயிரும். இப்போ இது நார்மலான இமேஜு, இது நம்ம கலர் பண்ணது, இது கொஞ்சம் ஷார்ப்னஸ் ஏற்றுனது. இப்போ இந்த இமேஜ் ஒரு காப்பி போட்டுக்கோங்க. இது பேக்ரவுண்ட் இமேஜு, இது நம்ம கலர் பண்ணது, இது ஷார்ப்னஸ் ஏற்றுனது. நம்ம அதுலேருந்து கொஞ்சம் லேயர் மாற்றிருக்கோம். இது ரெண்டையும் குரூப் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. அது வேண்டாம். நம்ம இப்போ இந்த இமேஜ் தான் ஒர்க் பண்ண போகிறோம். இப்போது ட்ராயிங் டேப்லெட் தேவையானு நிறைய பேர் கேட்குறீங்க. அது உங்கள் ஒர்க்கை கொஞ்சம் ஈஸியாக மாற்றும். அதுக்காக மட்டும்தான் ட்ராயிங் டேப்லெட் தேவைப்படும். ஒரே டைமிங்கில் 2-3 ஆர்டர் எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் மவுஸில் மட்டுமே ஒர்க் பண்ண முடியாது. ஹேர்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வரைஞ்சிடலாம். நீங்கள் ஸ்ட்ரோக் போட்டு ஸ்ட்ரோக் போட்டு ஒர்க் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்கள் ஒர்க் ஃப்ளோவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு ட்ராயிங் டேப்லெட்டு எல்லோரும் சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ரெண்டாவது, இந்த மாதிரி ஸ்கின்னு ஸ்மூத்தாக பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டிராயிங் டேப்லெட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மவுஸில் பண்ண முடியாமல் இல்லை. இப்போது இந்த லேயரை நான் ஒரு காப்பி போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த லேயரை ஆஃப் பண்ணிட்டு இதிலே நம்ம ஸ்மஜ் பண்ண ஆரம்பிப்போம். ஏற்கனவே நம்ம குரூப் பண்ணியிருக்க லேயரை மறந்துடுங்க, அது தேவையில்லை. நம்ம இந்த லேயரில் ஒர்க் பண்ணுவோம். இப்போது ப்ரஷ்ஷு கேட்குறீங்க. ப்ரஷ் எல்லாம் நான் ஸ்மஜ் ப்ரஷ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் ரெண்டு ஹார்டான ப்ரஷ்ஷு, சாஃப்டான ப்ரஷ் ரெண்டு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த 19ஆம் நம்பர் ப்ரஷ், இதில் எந்த நீங்கள் இதுலேருந்து 12, 13, 16, 18, 19, 24, 28 இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்க எந்த ப்ரஷ் வேணாலும் நீங்கள் சேஃப் இருக்க லக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். மற்றபடி ஸ்கின்னை ஸ்மூத்தாக பண்ணுறதுக்கு மற்ற அந்த கண்ணோ நெத்தியெல்லாம் நீங்கள் வந்து சாஃப்டான ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணலாம். ப்ரஷ்ஷில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது. நீங்கள் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அனுபவத்தில் மட்டும்தான் நீங்கள் ஸ்மஜ்ஜிங்கை சூப்பராக கொடுக்க முடியும். ரெண்டாவது, பென் டூல் போட்டு கட் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். இப்போது இப்படி பென் டூல் போட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்போ கண்ட்ரோல் என்ட்ரு கொடுத்துட்டு உள்ளே செலக்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ ரெண்டு தடவை போட்டு பாருங்கள். இப்போது ஸ்மஜ் ப்ரஷ் எடுத்து நீங்கள் ஒரு ஸ்ட்ரென்த்து ஒரு 40 வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேப் டைனமிக்கை டிக்கு எடுத்துருங்க, ட்ரான்ஸ்ஃபர் டிக்கை எடுத்துருங்க. நீங்கள் வேணும்னா ட்ரான்ஸ்ஃபர் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்பேஸிங்கை டிக் எடுத்துருங்க. டிக் எடுக்காமல் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லேக் அதிகமாகும், ஒர்க் பண்ண முடியாது. இந்த மாதிரி உள்ளே தான் செலக்ட் ஆகிருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. நான் கொஞ்சம் ப்ரஷ் சைஸை பெருசு பண்ணிக்கிறேன். லெஸ்ஸி வந்து உங்கள் சிஸ்டத்தை பொறுத்து தான் அதோட யூசேஜ் இருக்குது. உங்கள் சிஸ்டம் ஒரு i3 இல்லை i5 இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரேம் ஒரு 8 GB இல்லை 16 GB RAM வச்சுக்கோங்க. லெஸ்ஸி நீங்கள் ஈஸியாக ஸ்மூத்தாக ஒர்க் பண்ணலாம், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கீழே இருக்கும்போது லைட்டாக ஃபுல்லாகவே ஒயிட்டாக கொண்டாந்துடாதீங்க, அது மெர்ஜ் ஆகி காட்டுற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு ஐ கொடுத்தீங்கன்னா வெளியில் செலக்ட் ஆயிரும். அதை நீங்கள் இப்படி இழுத்து விட்டுக்கலாம். சேஃப் இருக்க ஏரியா மட்டும் நீங்கள் இப்படி ஹார்டான ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். நான் ப்ரஷ் சைஸை சின்னது பண்ணிட்டு இந்த மூக்கோட சைஸை நான் இங்கே கொண்டாந்து காட்டணும் தனியாக, அதுக்காக இப்படி இழுத்து கொண்டு போகிறேன். தேவைப்பட்டால் எங்கனையும் நீங்கள் பென் டூல் போட்டு கட் பண்ணி இந்த மாதிரி சேஃப்க்கு வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணலாம்.
நீங்கள் ஸ்மட்ஜு ஃபுல்லாக இந்த மாதிரி ஹார்டான ப்ரெஸ்ஸில் ஷேப் இருக்க ஏரியா ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே ஒரு 19 வச்சு கூட நீங்கள் சாஃப்டான ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் ஸ்மூத்தாக அப்படியே ஸ்கின்னை ஸ்மூத் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஹைலைட்டு தனியாகவும் இந்த மாதிரி ஸ்கின் டோன் இருக்கிற பக்கத்தில் அது தனியாக நீங்கள் ஸ்மஜ் பண்ணிக்கோங்க. இந்த ஏரியா அப்புறம் நான் எப்படி ஸ்மஜ் பண்ணுறேனோ மூக்கு புறம் அப்படி தான் ஸ்மஜ் பண்ணணும். இங்கே ஒயிட் அதிகமாக இருக்கனால நீங்கள் அப்படியே மெர்ஜாக இழுத்து விட்டுறலாம். நான் இப்போ ஹார்டான ப்ரெஷ்ஷில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்பெஷலாக என்கிட்ட எந்த ப்ரெஷ்ஷும் இல்லை. இருந்தாலும் இந்த அளவுக்கு எஃபெக்ட்டு கொடுக்க அது டிஃபால்ட் ப்ரெஷ்ஷே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். காசு கொடுத்துலாம் வாங்கணும்னு தேவையில்லை. இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்தீங்கன்னா அன்செலக்ட் ஆயிரும். இப்படி கீழே இருக்க அந்த மீசை பக்கத்தில் இருக்க மட்டும் நீங்கள் லைட்டாக இப்படி அழித்து காமிச்சிருங்க. அதே மாதிரி இந்த பக்கத்து பென் டூல் போட்டு கட் பண்ணிக்கோங்க.
இப்போது இங்கே இருக்க அந்த ஒயிட்டை இங்கே கொண்டாந்து வைக்கணும். அதுக்கு நீங்கள் கலர் செலெக்ஷன் டூலை கொடுங்க. அதுக்கு ஷார்ட்கட்டு ஐ இப்படி கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஸ்கின் டோன் இங்கே காப்பி ஆயிரும். இப்போ ஸ்மஜ் ப்ரஷ் எடுத்துகிட்டு ஆல்ட்டை பிடிச்சி ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா உள்ளே செலக்ட் ஆயிரும். அப்படியே நீங்கள் அதில் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீழே இறங்கும்போது லைட்டாக அந்த கீழே உள்ள ஸ்கின் கலரோட மெர்ஜ் ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க. ஃபுல்லாகவே ஒயிட்டு இழுத்து கொண்டாடாதீங்க. இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்து வெளியில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது சாஃப்டான ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அதுக்கு ப்ரஷ் செட்டிங்ஸ் போங்க. அதில் இருக்கிறதுலே சாஃப்டான ப்ரஷ் பாருங்கள். நான் 500 எடுத்துக்கிறேன். அப்படியே ஸ்பேசிங் டிக் எடுத்துட்டேன். எந்த டிக்கும் ஆனில் இல்லை. அதே மாதிரி நான் ஒரு 30 வச்சுக்கிறேன். ப்ரஷ் சைஸை சின்னதாக வச்சுக்கிறேன் எனக்கு ஏற்ற மாதிரி. இந்த மாதிரி ஸ்மஜ் பண்ணிக்கோங்க.
திரும்ப ஒரு 19 வச்சுக்கிறேன். மறுபடியும் ஸ்மச் பண்ணுறேன். இப்படி சாஃப்ட் ஆயிரும். இப்போ ஒரு ஹார்டான ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. நான் அதே 19 எடுத்துக்கிறேன். ஸ்பேசிங் டிக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கீழே இழுத்து விட்றேன் லைட்டாக. அது ஹைலைட்டாக தெரியும். ரொம்பவும் இழுத்து வெள்ளையாக காட்டாதீங்க, லைட்டாக காட்டிக்கோங்க. இப்படி தெரிஞ்சால் போதும். அப்புறம் நம்ம ஃபினிஷிங்கில் ஹைலைட்டு கொடுக்கல நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம தனித்தனியாக ஸ்மச் பண்ணணும். எல்லா ஸ்மச்சும் முடித்ததுக்கப்புறம் இந்த ஷேப்பெல்லாம் தனியாக இந்த மாதிரி காட்டணும். ஹைலைட் இருக்க ஏரியாலாம் மறுபடியும் கட் பண்ணி லைட்டாக காட்டினோம்னா கொஞ்சம் நமக்கு பார்க்க ஷார்ப்பாக நல்லாயிருக்கும். அடுத்து எதை பற்றி பார்ப்போம்னா
Part 2ல சொல்றேன்.